dance actually dance is what he taught me also is dance is a celebration of life and i'm so happy that mr. sherif has uh, put up such a huge parade for school. the school in dance aditya rinda a customer of actually life that's the best thing to do in life and i would like to say a you about it, dance dance is a celebration of love avargas annar yes absolutely full so credit okay only time the dance photo like only one dance are like slow and very sad illa varana dance photo jalo amma dance sundu kodukana i generally enjoy a lot of afro a very afro person but otherwise i'm happy With everything, I, I love Bharatnatyam. I'm also trained in Bharatnatyam. I was well, there for okay, about five years, so I just appreciate dance and movement, and dance and you know your toxins, mental health. All of it's the best thing possible. So I love dance. It was on the path uh, the life, it damaged for me, managed for me.

Dan se- Aku dulu itu dianggap ada rambut dan Sama kita bertemu di sini Orang dulu Gue ngerti itu Jadi Ini నో నా నో ఐ టాక్డ్ టు ఎన్సన్ కు బస్సన్ ఎన్సన్ కు బస్సన్ కు బగు బగు రోస్ కు కుదా మనే చేతెం బంటుల కోసా రొత్తనే సలవారు గడవో మనం ఎంగ చెన్నైలో పోనానోల్లారుకు వేరు వేరు మాత్రీ టేస్ట్ ఉకు అందరుకు అన్ని మారి మర్యాద కొడుతనోన్ చెప్పిరుకారు సో ఐ డోంట్ నో వాట్ టు డు ఆల్సో దట్స్ ఇస్ గుడ్ ఎగ దనస సరి మమ దగ్సే కమన్స్న్ ఏని కమన్స్న్ ఏని సలాయిని కaje

अंडर इंडस्ट्री ஓ நல்ல ஸ்டார் சரிங்க சார் தேங்க்ஸிங் அப்போ கார்டு இன்வெஸ்ட் ஆகுது தேங்க் தேங்க் யூ சார் ஹாய் டு நான் நல்லா இருக்கேன் இங்கே எல்லாம் நல்லா இருக்குங்களா சோ சார் அவ்வளோ தான் சார் எல்லோரும் நல்லா இருக்கணும் அண்டு சோ ஹாப்பி டு பீ ஹியர் ஷோரி ஃபோஸ்ட் சார் பயங்கர க்ளோஸ் நம்ம எல்லாம் இருக்குது ஓகே நிறைய சாங்ஸ் எல்லாமே ஒர்க் பண்ணியிருக்கோம் அதில் என்னோட ஃபேவரட் அவர் கூட அடியா அடிய சாங் ஃப்ரம் ரோம்னா ஜூலியட் ரொம்ப பிடிக்கும் எனக்கு அண்டு இப்போவும் இப்போ வரைக்கும் ஒன் ஒர்க் பண்ணுறோம் இனிமேல் ஒன் ஹவர் ஒர்க் பண்ணுவோம் அண்டு மாஸ்டர் தேங்க்ஸ் ஃபார் பீய் வித் மீ ஆல் த டைம் தன் அவர் ஐ நீட் தேங்க் யூ மாஸ்டர்

அவருடைய விஷன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு அதனால அதை கெடுக்க விரும்ப மாட்டேன் எப்பவுமே நல்லா இருக்கு கம்போசிங் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டா கத்துக்கலாம் அப்படின்றதுனால சாங் நல்லா வரும் அவ்ளோதான் ஓகே ரவி மகேஷ் போட்டோல இருக்கு நீ ஸ்டைல் யுகே பயங்கரமா போட்டோ பண்ண வரும் ஆர்டர் குத்து அடுத்த அளவுல ஸ்டைல் லிஸ்ட் என்ன பெரிய டெஸ்ட் மாச்சிர் உங்கள கேட்டு ஆடி ரசிக்கிறது இல்லையா நம்ம வந்து ஆக்சுவலா எப்படி சொல்றது ஃபஸ்ட் டைம் நான் மீட் பண்ணி அவருக்கு சாங் பொறுத்தேக போகும்போ ஐ ஓஸ் நான் அப்போ ஸ்டார்டிங் பத்து குட்டி அவன் பயங்கர எக்ஸ்பீரியன்ஸு நான் வந்து அப்படியே லைட்டா எப்படி சொல்கிறது அப்படின்னு ஒரு மாதிரி பத்திரம் ஆகுவாங்க விஸ் இ மேட் பி வெரி கம்ஃபர்டபுள் நான் என்னோடய எல்லா இன்ட்ரீவனையுமே சொல்லியிருப்பேன் என்னன்னா ஒரு என்ன சொல்றது ஒரு பேர்சன் வந்து எப்படி சொல்றது அவர் வந்து அவரோட டான்ஸ் மூவ்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஐ அட்மயர் இஸ் டான்ஸ் மூவ்ஸ் நாட் இது ஸ்டேஜுக்காக சொல்ல எல்லா இன்டர்வியூலையுமே சொல்லுவேன் யூ ஹூஸ் த பெஸ்ட் டான்ஸ் எனக்கு சொல்லுவோம் நான் அவரோட பேர் சொல்லிட்டே இருப்பேன் ரவி சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட லெக் மூவ்ஸ் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஸோ இன்னைக்கு அது எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால அவருக்கு நிற்கிறக்கும் அதுக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு நினைக்கிறேன் ஃபீலிங் வெரி ஹாப்பி பவர்

நான் கூப்போ நான் ட்ரை பண்றேன் அப்படின்னா சொல்லுவாங்க எந்த ஒரு விஷயம்தான் நான் ஒரே நிமிஷம் டேட்டு பார்த்துட்டு அதே மாதிரி திருப்பி கூப்பிட்டாரு நான் வரேன் அவ்வளோதான் வரேன் கொரோனா பார்க்கறதுக்கு ஒரு ஃபைவ் டேஸ் வெரி ஹாப்பி இருந்தோம் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க ஆக்சுவலாக வச்சது தர் தர் கிரேட் தி. ஐ ஹேவ் சம்थिंग டு நீங்க வந்து டான்ஸ் எப்படி பாக்குறீங்க. எலெக்ட்லி ஹவ் இஸ் இட் கனெக்டட் டு யூ டான்ஸ்? நான் ஹூமலர் டான்ஸ் வந்து ஒரு செலிப்ரேஷன் ஆஃப் லவ் ஃபார் த প্রোগ্রாம். ஓகே. ஏனா அது தான் ஒரு நல்ல எமோஷனல் பெர்ஃபார்ம் பண்ணறதுக்குான பெஸ்ட் இஸ் டான்ஸ். பாட்டு عندنا ஆట్లా 200000 ஆట్లా. சேவமால ஆట్లా.